எதார்த்தக் கவிதை எழுது. எதார்த்தக் கவிதை எழுது. கண்களில் ஆயிரம் கனவு ததும்பக் கவிதை எழுதடா கவிஞா. காலத்தை வென்றிடும் கற்பனை கூட்டி நற்கருத்தை விதையடா கவிஞா. புண்களை மாற்றிடும் பொது மருந்தொன்றையே பூசடா கவிதையாய் புலவா. பொய்களாற் சோடிக்கும் போதிலும் வாழ்வின் மெய் போற்றுநின் பாக்களில் புலவா. கண்களில் ஆயிரம் கனவு ததும்பக் கவிதை எழுதடா கவிஞா. காலத்தை வென்றிடும் கற்பனை கூட்டி நற்கருத்தை விதையடா கவிஞா. புண்களை மாற்றிடும் பொது மருந்தொன்றையே பூசடா கவிதையாய் புலவா. பொய்களாற் சோடிக்கும் போதிலும் வாழ்வின் மெய் போற்று நின் பாக்களில் புலவா. மகிழ்வுகள் மட்டும் மலராத வாழ்க்கையின் மர்ம இடர் துயர் அறிவாய். மகிழ்வுகள் மட்டும் மலராத வாழ்க்கையின் மர்ம இடர் துயர் அறிவாய். வதைபடும் பாவிகள் பல பலம் வளம் அற்றவர் வலிகள் ஆதங்கங்கள் புரிவாய். வதைபடும் பாவிகள் வளம் பலம் அற்றவர் வலிகள் ஆதங்கங்கள் புரிவாய். சகதிக்குள் ஆள்பவர் அகதியாய்த் தேய்பவர் அந்தரம் அவலங்கள் தெரிவாய். அவைகளை நின்கவிக் கனிகளாய் ஆக்கினால் அது புவிக்கொளி தரும் உணர்வாய். மகிழ்வுகள் மட்டும் மலராத வாழ்க்கையின் மர்ம இடர் துயர் அறிவாய். வதைபடும் பாவிகள் வளம் பலம் அற்றவர் வலிகள் ஆதங்கங்கள் புரிவாய். சகதிக்குள் ஆள்பவர் அகதியாய்த் தேய்பவர் அந்தரம் அவலங்கள் தெரிவாய். அவைகளை நின் கவிக்கு அணிகளாயாக்கினால் அது புவிக்கொளி தரும் உணர்வாய். ஆண்டவர் மீட்டவர் ஆள்பவர் வென்றவர் அன்றைய நாயகர் எனவே ஆக. ஆண்டவர் மீட்டவர் ஆள்பவர் வென்றவர் அன்றைய நாயகர் எனவே ஆக. முற்பாவலர் அவர் எழில் மறத்தையே ஆராதித்தார் வார்த்தை தொழவே. மாண்டவர் தாண்டவர் மாண்புளந் தோய்ந்தவர் வாழ்வை நீ நின் கூட்டன்பா தொடவே மறந்தது. என்றைக்கும் அவர்களைப் போன்றவர் மாய்கிறார் அவர் கதை உரையே. ஆண்டவர் மீட்டவர் ஆள்பவர் வென்றவர் அன்றைய நாயகர் எனவே ஆக. முற்பாவலர் அவர் எழில் மறத்தையே ஆராதித்தார் வார்த்தை தொழவே. மாண்டவர் தாண்டவர் மாண்புளந் தோய்ந்தவர் வாழ்வை நின் கூட்டன்பா தொடவே மறந்தது. இன்றைக்கும் அவர்களைப் போன்றவர் மாய்கிறார் அவர் கதை உரையே. மானுடம் என்பது மனிதர்கள் யாரையும் வைத்திட வேணும் ஓர் நிலையில். மானுடம் என்பது மனிதர்கள் யாரையும் வைத்திட வேணும் ஓர் நிலையில். மானுடர் யாவரும் மேம்பட வழிவகை வைக்கணும் ஓர் அற வழியில்.
ஏனிது இன்னுமேன் தோன்றலை பாவலர் என்பவர் சிந்தனை அதனில், இனியேனும் கவிஞர்கள் எதார்த்தக் கவிதையில் எழுதட்டும் சமநீதி புவியில். மானிடம் என்பது மனிதர்கள் யாரையும் வைத்திட வேணும் ஓர் திரையில் ஓர் நிறையில். மானிடம் என்பது மனிதர்கள் யாரையும் வைத்திட வேணும் ஓர் நிறையில். மானுடர் யாவரும் மேம்பட வழிவகை வைக்கணும் ஓர் அற வழியில். ஏனிது இன்னுமேன் தோன்றலை பாவலர் என்பவர் சிந்தனை அதனில், இனியேனும் கவிஞர்கள் எதார்த்தக் கவிதையில் எழுதட்டும் சமநீதி புவியில். மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த கவிதை எழுதப்பட்டது.